Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் ஊடகங்கள் பற்றி சிந்திப்போம். இந்த உலகத்திலே ஊடகங்கள் மட்டுமே இந்த உலகம் முழுவதும் தான் என்ற உண்மையிலே அஹ், அங்கு நடக்கக்கூடிய நல்ல தீமையான செய்திகளையும் அஹ், எடுத்துரைத்து, அரசாங்கங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய செய்திகளை முறையாக எடுத்துரைத்து அதை கொண்டு மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு சிறந்த பணியை செய்து வருகிறார்கள். அவர்களுடைய அந்த பணி இந்த உலகம் முழுவதும், இந்த நாடு முழுவதும், இந்த ஊர் முழுவதும் என்னுடையது என்னுடையது என்பது போல அவர்கள் செயல்படு செயல்படுவதால் தான் இது போன்ற நன்மைகள் விளைகின்றன. ஆனால் அதே சமயத்திலே ஊடகங்களின் மறுபக்கங்களையும் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எப்படி இந்த விஷயங்களை எடுத்து மக்களுக்கு தருகிறார்களோ அதுபோல தீமையான விஷயங்களை, எங்கோ ஒன்று இரண்டு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்து மக்களுக்கு மத்தியிலே காட்டுவதால் அந்த ஆ, நிகழ்வு மக்கள் மனதிலே ஒரு ஆ, கசடாக பதிந்து விடுகிறது. தேவையில்லாத சிந்தனைகளை மக்கள் மனதிலே ஏற்படுத்துகிறது. ஆகவே நாம் இது போன்ற ஆ, தீய செய்திகளை அ, முக்கியத்துவம் அதிகம் தராமல் சிறிய காலங்களிலே ஒரு பகுதியிலே பதிவிட வேண்டும். அதை பற்றி ஆராய்ச்சிகளை அதிகமாக அ, தவிர்த்துவிட்டு அதை எங்கு தெரிவிக்க வேண்டுமோ அரசாங்கங்களுக்கோ அல்லது அ, அரசாங்கத்தினுடைய ஆணைகளை நடத்துபவர்களுக்கோ தெரிவித்தோம் என்று சொன்னால் அதை முறையாக அவர்கள் சரி சரி செய்வதற்கு வசதியாக அமையும். மற்றபடி மக்கள் அ, தங்களுடைய பணிகளை எப்பொழுதும் நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடிய அ, நிலைகளை உருவாக்க முடியும். ஆகவே மக்களுடைய எண்ணங்களை நன்மையாக ஆக்கிக் கொள்வதிலே ஊடகங்களுடைய பங்கு முக்கியம். ஆகவே ஊடகங்கள் எப்படி நன்மையை இந்த உலகத்திற்கும் இந்த மக்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதுபோல பணி தொடர வேண்டும். அதே சமயத்திலே அவர்கள் இதிலும் கவனம் செலுத்தி அஹ், மக்களை மேலும் நன்மையாக ஆக்க வேண்டும் அஹ், என்பதே உண்மை. நன்றி.